மிதுனம் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வருகின்ற டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்து மூன்று மாலை ஐந்து முதல் இருபது வரை மணிக்கு மகர ராசியிலிருந்து அவருடைய மற்றொரு வீடாகிய கும்ப ராசிக்கு சஞ்சாரம் செய்து அருள உள்ளார். சனி பகவான் மிதுன ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகி அங்கு இன்னும் இரண்டரை ஆண்டுகள் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். பொதுவாக ஒன்பதாம் வீடு தகப்பனார், திடீர் தனவரவு மற்றும் தெய்வீக ஈடுபாட்டை குறிக்கும். சனி தனது சொந்த வீடான கும்ப ராசியில் மூலத்திரிகோண ராசியில் சஞ்சாரம் செய்வது மிதுன ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கும். அஷ்டம வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது விவரிக்க முடியாத கஷ்டங்களை சந்தித்து இருப்பீர்கள். அவை அனைத்தும் இப்பொழுது முடிவிற்கு வருகிறது. மிதுன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால் அமைய இருக்கும் கிரக நிலைகள். கோச்சாரத்தில் மிதுன ராசிக்கு சனி ஒன்பதாம் ஸ்தானமான பாக்கிய ஸ்தானமான இருப்பதும், ராகு பத்தில் இருப்பதும், கேது நான்கில் இருப்பதும், குரு பதினொன்றில் இருப்பதும் வருகின்ற மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் பன்னிரண்டாம் இடத்தில் தன காரகர் குரு அமர இருப்பது மிகவும் நன்மை தரும். சனி ஒன்பதில் கோச்சாரத்தில் இருப்பது அற்புதமான பலன்களை மிதுன ராசி நேயர்கள் அனுபவிக்க இருக்கிறார்கள். கேது நான்கில் இருப்பதும் குரு பன்னிரண்டாம் இடத்திற்கு வர இருப்பதும் சுமாரான பலன்களை தரும். ஆகையால் மிதுன ராசி நேயர்கள் கேது மற்றும் குரு பிரீத்தி செய்வது நன்மை தரும். மிதுன ராசி நேயர்கள் எண்பது சதவீதம் யோகமான பலன்களை அனுபவிக்க இருக்கிறார்கள். எதிர்பாராத தன லாபங்கள் மற்றும் செல்வ சேர்க்கை உண்டாகும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் யோகமான பலன்கள் நடக்க இருக்கிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு நடப்பு தசா புக்தி நன்றாக இருந்தால், தசாநாதன் நல்ல சாரம் வாங்கியிருந்தால் யோகமான பலன்கள் நடைபெறும். மாறாக தசா புக்தி சாதமாக இல்லை என்றாலும் தசாநாதன் பகை சாரம் பெற்றிருந்தாலும் நன்மை மற்றும் தீய பலன்களே நடைபெறும். மிதுன ராசி நேயர்களுக்கு அஷ்டமத்து சனி முடிவுக்கு வரப்போவதால் இது நாள் வரை மிதுன ராசிக்காரர்கள் அனுபவித்த கஷ்டங்கள் தீரப்போகிறது. பொருளாதார நெருக்கடிகள் நீங்கி தாராள பணவரவு ஏற்படும். தீராத நோய்களால் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு விடிவுகாலம் வரப்போகிறது. உடல் ஆரோக்கியம் மேலோங்கும். உற்சாகமும் சுறுசுறுப்பும் அதிர்ஷ்டம சனியால் எத்தனையோ பிரச்சினைகளையும் அவமானங்களையும் சந்தித்த மிதுன ராசி நேயர்களுக்கு இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. ஒன்பதில் உள்ள பாக்ய சனியால் அதிர்ஷ்ட காற்று அதிகரிக்கப் போகிறது. பணவரவு சரளமாக இருக்கும். வேலையில் சம்பளம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். செய்யும் தொழிலில் லாபம் ஏற்படும். நகை, பொன் பொருள், சொத்து, வாகன சேர்க்கை உண்டாகும். நிறைய தான தர்மங்களை தர்ம சனி காலத்தில் செய்வது கர்ம வினையை அகற்றும். மிதுன ராசி நேயர்களுக்கு இளைய உடன் பிறப்புகளுடனான உறவுமுறை சற்று கரடு முரடாக இருக்கும். உங்கள் தந்தையின் இருந்து ஆதரவு கிட்ட அதிக வாய்ப்பில்லை. உங்கள் குழந்தைகளின் நடத்தை மற்றும் பழக்க வழக்கங்கள் உங்கள் மனதை பாதிக்கும். நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்வதன் மற்றும் விட்டு கொடுத்து போவதன் மூலம் சில பிரச்சினைகள் தீரும். இது நாள் வரை திருமண தடை ஏற்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இல்லற வாழ்க்கை அமையும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இரு. கணவன் மனைவி உறவில் நெருக்கம் இருக்கும். இருவரும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் புரிந்து நடந்து கொள்வீர்கள். தொழிலில் சரளமான போக்கு காணப்படும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஒரு சிலர் சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் தொழிலை விரிவுபடுத்த ஒரு சிலர் கடன் வாங்குவீர்கள். மிதுன ராசி மாணவர்கள் கல்வியில் சிறப்பான சாதனை புரிவார்கள். கடின உழைப்பிற்கான பலன்களை பெறுவார்கள். தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். படைப்பாற்றல் பெருகும். போட்டித் தேர்வில் பங்கு பெறுபவர்கள் சிறப்பாக தேர்வுகளை எழுதி தேர்ச்சி பெறுவார்கள். மிதுன ராசி நேயர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். மனப்பதட்டம் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பதால் அதனை தவிர்ப்பது நல்லது. மிதுன ராசி நேயர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றலாம். மிதுன ராசிக்கு ராசிக்கு கேது நான்கில் இருப்பதும் குரு வருகின்ற மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் பன்னிரண்டாம் இடத்தில் தனகாரகர் குரு அமர இருப்பதும் தீய பலன்களை மிதுன ராசி நேயர்கள் அனுபவிக்க நேரிடும். ஆகையால் உங்களுடைய வீடு அருகில் உள்ள கோயிலில் உள்ள நவகிரகங்களில் கேது பகவானுக்கு நெய் தீபமேற்றி செவ்வாய்க்கிழமைகளில் வழிபடலாம். குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட தடை நீங்கி வெற்றிகள் குவியும்.
இந்த காணொளி கொண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.